வணக்கம் நேயர்களே, இது உங்கள் முரசு டிவியினுடைய சினி அப்டேட் நிகழ்ச்சி. நெப்போலியனுடைய திருமணத்துல வேற எதுவுமே அவலத்துக்குன்னு நடக்கலைங்க, இவளம் தான் நடந்தது. பணம் கொடுத்து நடிகைகளை வர வச்சாருன்னு சொல்லி ஒரு வதந்தியும் வேற கிளம்பி இருக்குது. அப்படி ஒரு பகிர் தகவலை பத்தி தான் நாங்க இந்த பதிவுல பார்க்க போறோம். நெப்போலியனோட மகன் தனுஷுக்கு திருமணமாகி 2 மாதத்துக்கு மேலானாலுமே அந்த திருமணம் குறித்த சர்ச்சைகள் இப்ப வரைக்குமே தொடர்ந்து கொண்டுதான் இருக்குது. அரசியல் பிரமுகர்கள்ல முக்கியமான ஒரு நபர் நெப்போலியனோட மகன் திருமணத்துல இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி அவர் நடிகைகளை பணம் கொடுத்து தான் வர சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பகிர் தகவல் ஒன்றை கூறியிருக்கிறாரு. நடிகர் நெப்போலியனோட மகன் தனுஷுக்கும் அக்ஷயாவுக்கும் ஜப்பானை பிரமிக்கக்கூடிய அளவுல ரொம்பவே கிராண்டா திருமணமும் நடந்து முடிஞ்சது. அந்த திருமணத்தோட வீடியோக்கள் கூட அந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆகியும் கூட வந்திருந்தது. சமூக வலைத்தளங்களை திறந்தாலே இவங்களோட திருமணம் குறித்த பல விஷயங்கள் ரொம்பவே வைரலாகவும் பேசப்பட்டு வந்தது. இது குறித்து திமுகவோட மூத்த தலைவரும் ராஜ்யசபாவோட எம்பியுமான திருச்சி சிவாவோட மகன் திருச்சி சூர்யா பேட்டியளித்துள்ளாரு. அதுல அவர் பேசிக்கல, நெப்போலியனோட மகன் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் அவர் செய்த விஷயம் ரொம்பவே பெரிய ஒரு தவறான விஷயம். ஒரு தகப்பனா அவர் செய்தது சரின்றாலும் பொதுமக்களோட பார்வையிலிருந்து பார்த்தா, சாமானியன் ஒருவருடைய பார்வையிலிருந்து பார்த்தா அவர் செய்தது ரொம்பவே தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பணம் இருக்கிறதுன்றதுக்காக பணத்திமிரில இது போன்ற விஷயங்களை நெப்போலியன் செய்திருக்கிறாரு. சினிமாவுல நெப்போலியன் உச்சத்துல இருந்த போது கூட அவர் பெரிய அளவுல சம்பாதிச்சு கோடி கோடியா பணத்தை வச்சிருக்கவும் இல்லை. ஒரு சாதாரண நடிகரா தான் இருந்தாரு. மகனோட சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்ற நெப்போலியன் அங்கேயே ஒரு பண்ண ஒன்றையும் ஸ்டார்ட் பண்ணி அங்கேயே செட்டில் ஆகி கோடி கோடியா சம்பாதிச்சு வர்றாரு. அப்பதான் நெப்போலியனோட மகன் தனுஷ் யூடியூபர் இர்ஃபான் பார்க்க ஆசைப்பட்டிருக்கிறாரு. உடனே அவருடைய ஆசையை நிறைவேற்றணுன்றதுக்காக நெப்போலியன் என்ன செய்திருக்காரு, இர்ஃபானுக்கு கால் பண்ணி அவரோட பேசியிருக்கிறாரு. உடனே அவரை அமெரிக்கா வர வைக்கிறதுக்காக ஏற்பாடுகளையும் செய்து அமெரிக்காவுக்கு டிக்கெட்டையும் போட்டு வர வச்சிருக்கிறாரு. அவர் நெப்போலியனோட ஹோம் டூர் வீடியோவை கூட வெளியிட்டிருக்கிறார். நெப்போலியனோட வீட்டுக்கு அமெரிக்காவுக்கு சென்ற இர்ஃபான் நெப்போலியனோட வீட்டுல ஹோம் டூர் வீடியோவை கூட வெளியிட்டிருக்கிறாரு. அது நெப்போலியனுக்கு சினிமாவுல கிடைச்ச புகழை விட மிக பெரிய அளவு புகழை தேடி தந்திருக்குன்னு சொல்றாங்க. அதை தொடர்ந்து தான் மீண்டும் திருமணத்துக்கு இர்ஃபான் அழைச்சி வீடியோவாவும் பதிவிட்டிருக்கிறாங்க. அவர் மட்டும் இல்லைங்க, நடிகைகளான மீனா, ராதிகா, குஷ்பு, சுஹாசினி, சரத்குமார் மற்றும் கலா மாஸ்டர் என்று திரை உலகமே திரண்டு வந்திருக்குது. அவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து அமெரிக்காவுக்கு அழைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. மகனுக்கு திருமணம் செய்யணும்னு ஆசைப்பட்டா நெப்போலியன் தன்னோட ரிலேட்டிவ்ஸை கூப்பிட்டு செய்திருக்கலாமே, இப்படி திரை உலகத்தை கூப்பிட்டு இவ்வளவு கிராண்டா செய்யணுமா? இதெல்லாம் பண்றதுக்கு காரணம் என்ன? பணம் இருக்கிற ஒரு திமிரு தான். அதை தொடர்ந்து தான் மீண்டும் திருமணத்துக்கு இர்ஃபான் அழைச்சு ஒரு வீடியோ கிளிப் கூட போட்டிருக்கிறாரு. அவரை மட்டுமே இல்ல, நடிகை மீனா, குஷ்பு, ராதிகா, சுஹாசினி மற்றும் சரத்குமார், கலா மாஸ்டர் என்று சொல்லி அனைவரையுமே பணம் கொடுத்து தான் அமெரிக்காவுக்கும் கூட வரவழைச்சிருக்கிறாரு. இதுக்கு எல்லாமே ரீசன் அவர்கிட்ட பணம் இருக்கிறன்ற ஒரு பண திமிரு தாங்க. சாதாரண ஏழ்மையான ஒரு குடும்பத்துல பிறந்ததால அக்ஷயாவுக்கு இன்னைக்கு நெப்போலியன் குடும்பத்துல ரொம்பவே பிரம்மாண்டமான சொகுசு வாழ்க்கை பிடிச்சிருக்கலாம். ஆனா காலப்போக்குல அந்த பொண்ணுக்கும் வாழ்க்கையில எந்த விதமான ஒரு சந்தோஷமுமே கிடைக்காது இல்லையா? நாம எதையோ தொலைச்சிட்டோம் அப்படின்ன மாதிரி அந்த பெண் நிச்சயமா ஒரு நாள் கவலைப்படத்தான் போறாங்க. ஏழ்மையான குடும்பம்ன்றதால அந்த பெண்ணுக்கு பெற்றோரும் சரி, மகள் பண கஷ்டம் இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்காக நினைச்சு திருமணத்துக்கும் கூட சம்மதம் தெரிவிச்சு அவங்கள திருமணம் செய்தும் வச்சுட்டாங்க. பணம் மட்டும் இருந்தா காணுமா? நெப்போலியனுக்கும் இப்படி ஒரு பெண் இருந்தா இவ்வாறான ஒரு குறைபாடு உள்ள ஒரு மகனுக்கு அவங்கள கட்டி வச்சிருப்பாரா? அவர் செய்யறது எல்லாமே பணத்திமிரால தான். பலர் தியாகி போல சித்தரிச்சு பேசி வராங்க என்று அவரை அரசியல் பிரமுகர் அடுக்கடுக்கான கேள்விகளை முன் வச்சு நெப்போலியனை சரமாரியா தாக்கி இருக்கிறாரு. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா எக்ஸ்க்ளூசிவ் தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக முரசு டிவியினுடன் இணைந்திருங்கள்.